ஹலோ கைஸ், இந்த வீக் நாமினேஷன் லிஸ்ட் வந்துட்டு வந்துடுச்சுங்க. ஒட்டுமொத்த குடும்பமுமே வந்துட்டு பாரு மேலே செம காண்டில் இருக்கிறாங்க. அதை வெளிப்படுத்துகிற விதமாக தான் வந்துட்டு நாமினேஷன்லேயும் நிறைய பேர் பாரு பாருன்னு சொன்னாங்க. என்ன தான் சூப்பர் டீலக்ஸ் டீமுக்கு போயிட்டு இருந்தாலும் அவங்களால வந்துட்டு ஃப்ரீ பாஸ் வந்துட்டு வின் பண்ண வைக்க முடியல. அதனால் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு நாமினேட் பண்ணாங்க பாரு. அதுக்கப்புறம் திவாகர். ஏன்னா பாரு கூட சேர்ந்துட்டு இருக்க திவாகரும் வரணும் இல்லைங்களா, திவாகர். அதுக்கப்புறம் இந்த ச கெமி, சபரி, அரோரா, கம்ருதீன், அப்சரா, எஃப்ஜே, ரம்யா ஜோ இவங்க எல்லாம் தாங்க வந்துட்டு மொத்தம் ஒம்பது பேர் வந்துட்டு வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு பாரு, திவாகர், சபரி வந்துட்டு விஜய் டிவி ப்ராடக்ட், அதனால் அவரையும் கை வைக்க மாட்டாங்க. கம்ருதீனும் வந்துட்டு வாய்ப்பே கிடையாது. அரோராவும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு லவ் கண்டென்ட் மாதிரி ஏதோ ட்ரை பண்ணுறாங்க, அதனால் அவங்களையும் அனுப்ப மாட்டாங்க. கெமி அப்பப்போ சண்டை போடுறதுனால கெமிக்கும் வாய்ப்பு கிடையாது. கெமிக்குமே கொஞ்சம் வந்துட்டு இதுதான். அப்சரா, அதுக்கப்புறம் எஃப்ஜே, ரம்யா ஜோ. ரம்யா ஜோ பார்க்கும்போது எல்லாம் காண்டில் தான் இருக்கிறாங்க. மேபி ஒரு வேளை வந்துட்டு வழக்கம் போல் எப்போவுமே வந்துட்டு யாருமே எதுவுமே பண்ணாமல் இருக்காங்களோ அவங்கள வரிசையாக தூக்குவாங்க இல்லையா பிக் பாஸ் டீம்லேருந்து, இவங்களால டிஆர்பி வராதுன்னு சொல்லி அந்த மாதிரி தூக்குறது இருந்தால் அப்சராவை தான் தூக்கணும். டிஆர்பி பற்றி யோசிக்காமல் தூக்கணுன்னா வந்துட்டு செம்மையாக பெரிய ஆளுங்களே தூக்கலாங்க. வெளியவும் சரி உள்ளவும் சரி பாரு மேலே செம காண்டில் இருக்கிறாங்க எல்லாரும். அதனால் பாரு தூக்குனா இன்னும் சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் எப்படி டிஆர்பி ஓட்ட போகிறாங்க அப்படின்றது இன்னும் பெரிய ட்விஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். உண்மையிலேயே தில்லான ஆளுங்களாக இருந்தால் பார்வதியோ இல்லை நல்ல கண்டென்ட் கொடுக்குறவங்களையும் வந்துட்டு தூக்குனா செமையாக இருக்கும்னு தான் எனக்கு தோணுது. ஆனால் என்ன பண்ணுறது, விஜய் டிவிக்கு டிஆர்பி தான் முக்கியம். அதுக்காக எப்படி வேணால் போடுவாங்க. ஸோ வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு எடுக்க மாட்டாங்க பார்வதியை. பார்வதி அங்கே தான் இருப்பாங்க. அப்சராவை தான் தூக்குவாங்க. அப்சராவை விட்டால் ரம்யா ஜோ, இவங்க ரெண்டு பேரே. அப்படி மிஸ் ஆச்சுன்னா கெமி. இந்த மூணு பேரில் தாங்க வந்துட்டு யாராச்சும் ஒருத்தரை தாங்க எவிக்ட் பண்ணுவாங்க எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.